வானம் வையகத்துக்கு தந்த ஒருவனை கெடுக்கவும் செய்கிறது. இந்த மழை பெய்தும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும்.
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. வணக்கம். செந்தமிழே உயிரே நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. வானம் வையகத்துக்கு தந்த தருகின்ற கொடை மழை. இந்த மழை பெய்தும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும். மழை பருவம் தவறி பெய்துவிட்டால் பெரிய கேடு விளையும். பருவத்தை பெய்தால் மண்ணுக்கும் மக்களுக்கும் பயன் விளையும். பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்தால் அந்த மழையினால் பலன் உண்டு. பெய்யக்கூடாத நேரத்தில் பெய்தால் அந்த மழையால் கேடுண்டு. ஆனால் அந்த மழைதான் ஒருவனை கெடுக்கவும் செய்கிறது, ஒருவனை எடுக்கவும் செய்கிறது. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. தொடர்ந்து சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.